வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் இரண்டில் உள்ள முதல் பாடம், அதாவது நானிலம் படைத்தவன். இப்பாடத்திற்கான ஒரு மதிப்பெண் பயிற்சியை பார்க்கலாம். சரியான விடையில போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. இதுல பாருங்க, சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இதுலயே நான் வந்து பதில் எழுதியிருக்கிறேன் உங்களுக்கு. மாநிலம், கடல், தின்பண்டங்கள் அப்படிங்கிறத. அதற்கடுத்து நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை சொற்கள்னா என்னது? இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரக்கூடிய சொற்கள் தான். இதுல பாருங்க, கல்லெடுத்து, அதுபோல மல்லெடுத்து. அப்ப ரெண்டுலையும் இல் வந்திருக்கு இல்லைங்களா, அங்க இது பண்ண. அது போல ஊராக்கி, பேராக்கி, ரெண்டுலையும் ரா ரா வந்திருக்கு. இது போல குறிச்சிருக்கிறத நீங்க எழுதிங்க. அதற்கடுத்து நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை சொற்கள்னா என்னது? ஒரு பாடலினுடைய முதல் எழுத்துக்கள் ஒன்று போல் வரும் சொற்கள். இப்ப கல்லெடுத்து காட்டு, அதாவது கா கா நெடில்லையும் வரலாம். அது இங்க வந்து கொடுத்துருக்காங்க அஞ்சாமை அஞ்சுவது. இது வந்து மோனை சொற்களாகும். நன்றி.